இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
இஸ்லாமியர் என்ற சொல்லை பயன்படுத்தவே அரசு தொலைக்காட்சியான Doordarshan தடை விதித்திருப்பதாக வதந்தி வெளியாகியுள்ளது. ஆனால் உண்மை அதுவல்ல. Doordarshan மற்றும் அகில இந்திய வானொலியில் வரும் அரசியல் கட்சியினரின் பிரச்சார உரையில் ஹிந்து, இஸ்லாமியர்கள், வகுப்புவாத சர்வாதிகார ஆட்சி, கொடூரமான சட்டங்கள் போன்ற சொற்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி உரையாற்றிய போது மத்திய அரசு நிர்வாகத்தின் திவால் நிலை என்ற வார்த்தைக்கு பதிலாக மத்திய அரசின் தோல்வி நிலை என்று மாற்ற அறிவுறுத்தப்பட்டது. அதேபோல அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் தேவராஜன் உரையில் ஆர்டிகிள் 370 பற்றி பேசும்போது இஸ்லாமியர் என்ற வார்த்தைக்கு பதிலாக குறிப்பிட்ட மதத்தினர் என்ற வார்த்தையை பயன்படுத்த Doordarshan அறிவுறுத்தியிருக்கிறது. இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் திட்டமிட்டே நடத்தப்பட்டது போல சில செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆனால் தேர்தல் நடைமுறை விதிகள் அமலில் இருப்பதால் இதேபோல மதங்களின் பெயர்களை நேரடியாக குறிப்பிடுவதற்கு தற்காலிக தடை விதித்திருப்பதாக Doordarshan விளக்கம் கொடுத்துள்ளது.